மாத்திரவிளை மண்ணின் மைந்தன் அருள் முனைவர் ச. மரிய ராஜேந்திரன் அவர்களின் 25வது குருத்துவ வெள்ளி விழா. கவினுறு உலகையும் கண்கவர் உயிரையும் கண்ணென காத்து வரும் மூவர் இறைவனின் வழி நடத்துதலில் ஆரோவன அன்னையின் பொற்பாதத்தில் மாத்திரவிளை என்னும் பாரம்பரியமிக்க இம்மண்ணில் திரு சா. சவிரியார் அடிமை திருமதி மா. தெரசம்மாள் இவர்களின் மூன்றாவது தவ புதல்வனாய் பிறந்து தவிழ்ந்து இம்மண்ணில் பார்வை பெற்று பணிபுரிய என்னும் விருது வாக்கோடு செயல்படும் எம் பாசமிகு அருள் முனைவர் ச. மரிய ராஜேந்திரன் அவர்களின் தேடலாகும். யாம் கொள்ளும் இம்மகிழ்ச்சியே. குறும்புகள் செய்திடும் அரும்புகளின் மனதை அள்ளி அணைக்கத் தெரிந்தவர். கவலையற்ற மனம் கொண்டு கன்னம் சிவக்கும் மனிதனின் மனதை மாற்றத் தெரிந்தவர். பூக்கள் உதிர்வது போல் தன் லட்சியம் உதிர்ந்து விடாமல், இலைகள் சிதைவது போல் தன் கனவுகள் சிதைந்து விடாமல், விதைகள் புதைவது போல் தன் தோல்வியை புதைத்து வெற்றி என்னும் துளிர்விடும் சாதனையாளராக மலர்ந்த பூ எம் அருள் பணியாளர் ச. மரிய ராஜேந்திரன் அவர்கள். கல்வி என்னும் கற்கண்டு உன் வாழ்க்கை கற்பக விருட்சம் போல் வளரச் செய்யும் என்ற பாரதியாரின் வரிகளை தனதாக்கியவர். தொடக்க கல்வியை மாத்திரவிளை புனித சூசையப்பர் தொடக்க பள்ளியிலும், நடுநிலை உயர்நிலை கல்வியை மத்திக்கோடு அரசு மேல்நிலை பள்ளியிலும், மேல்நிலை கல்வியை நாகர்கோவில் கார்மல் மேல்நிலை பள்ளியிலும் கசடர கல்வியை இனிமையாக கற்றவர். பள்ளி கல்வி முடிந்ததும் நாகர்கோவில் ஆயர் இல்ல வளாகத்தில் உள்ள தூய ஞான பிரகாசியார் குருமடத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர். தொடர்ந்து மதுரை கருமாத்தூர் தூய அருளானந்தர் கல்லூரியில் மெய்யியல் படிப்பையும், சென்னை பூவிருந்தவல்லி தூய நெஞ்சக குருத்துவ கல்லூரியில் இறையியலும் பயின்று தன்னை ஒரு சிறந்த குருவாக தெளிவு செய்து கொண்டார். சுங்கான்கடை புனித அந்தோணியார் ஆலயத்திலும் மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக் கல்லூரியில் களப்பணியும், வெட்டூர்ணிமடம் கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் திருத்தொண்டர் பணியையும் செய்து தன்னை மெழுகேற்றிக் கொண்டவர். இறையழைப்பை ஏற்று எடுத்த குறிக்கோளுக்காக, விடுத்த சவாலுக்காக இதோ நான் வருகிறேன் என கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்தில் ஏப்ரல் 11ஆம் தேதி 1999 அன்று கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு லியோன் தர்மராஜ் அவர்களால் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார். சலவைக்கல் போல் அல்லாமல் சரித்திர கல்லாக பழம் பெருமை புரிந்து தேய்ந்து போகா நம்பிக்கை விளிம்பை தேவையாக்கி பிறரின் தேவையில் தேக்கமிக்க நம்பிக்கையோடு பணி செய்து நானிலம் வாழ சமூகம் வாழ்வடைய பணி செய்தவர்களுக்காய் தன்னை இணைத்து செயல்பட்ட பணியாளர் அருள்பணி சா. மரிய ராஜேந்திரன் அவர்கள் பணிகள். கப்பலுக்கு வழியும் ஒளியும் காட்டும் கலங்கரை விளக்காய் உயர் எண்ணமது நம்மில் இருந்தால் புது உலக தெளிவும் வெளிச்சமும் பூவனமாகிவிடும் என்பதற்கிணங்க மேல்புறம் தூய காவல் தூதர்கள் ஆலயத்தில் ஏப்ரல் 29, 1999 முதல் ஜூன் 15, 2006 வரை பங்கு பரிபாலகராக பணியேற்று 2002 புதிய ஆலயம் அர்ச்சிக்கப் பெற்று தோழமை சமூக கூடம் அமைக்கப்பட்டு காணிக்கை அன்னை கன்னியர் இல்லம் தொடங்கப்பட்டு ஹோலி ஏஞ்சல்ஸ் மெட்ரிக் பள்ளியும் ஆரம்பிக்கப்பட்டது. கிளை பங்குகளாகிய பரக்கோணத்தில் அன்னை சமூக கூடமும் வட்டவிளையில் மகிழ் சமூக கூடமும் கட்டி எழுப்பப்பட்டது. பங்கில் குடும்ப கையேடு உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. 2004 முதல் 5 ஆண்டுகள் முளகுமூடு திருத்துவபுரம் மறை வட்டங்களின் வார்த்தை வழிபாட்டு பணிக்குழுவின் செயலராக செயல்பட்டு முளகமூட்டில் 5 நாட்கள் மாபெரும் விவிலிய கண்காட்சி நடத்தி சிறப்பு பெற்றவர். முப்பணி குழுவின் அமைப்பு முறை கையேடு வெளிவரவும் துணை நின்றவர். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்ற மாபெரும் இயேசுவின் மாறா இறைவாக்கை மனதில் தாங்கி பிறரை தியாக தீபங்களாக்கிட தன்னை தீப்பிழம்பாக்கிய நல்லுள்ளம். மாங்குழி புனித சவேரியார் ஆலய பங்கு பணியாளராய் ஜூன் 16, 2006 முதல் மே 29, 2009 வரை பணியாற்றியவர். மாங்குழி புனித பிரான்சிஸ் சவேரியார் மேல்நிலைப் பள்ளி மற்றும் கோணங்காடு RC மேல்நிலைப் பள்ளிகளின் தாளாளராக செயல்பட்டவர். நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புதிய ஆலயம் கட்டியும் புனித பிரான்சிஸ் தொடக்கப் பள்ளிக்கு தேவையான கட்டிடமும் கட்டி ஏழைகளின் கல்விப் பணியில் மகிழ்ந்தவர். கிளை பங்குகளாகிய பிள்ளவிளையில் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயமும் வாடிவிளையில் புனித அந்தோணியார் குருசடியும் கட்டி இறை மக்களை இறைவழியில் இனிதாய் வழிநடத்தியவர். பங்கில் குடும்ப கையேடு உருவாக்கி வெளியிட்ட தியாக உள்ளம் எம் மண்ணின் மங்கா சுடரொளி அருள்பணி சா. மரிய ராஜேந்திரன் அவர்கள். பொய்களும் போலிகளும் மனித சமூகத்தை வேலியாக்கி போட்டாலும் வாழ்வில் முத்தாய் மலரும் மனிதனை குறையா கரிசனை கொண்டு குடையாய் கூட இருந்து வழிநடத்தும் சிறந்த உள்ளம். மே 30, 2009 முதல் ஜூன் 14, 2015 வரை முளகுமூடு நாஞ்சில் பால் பதனிடும் நிலைய மேலாண்மை இயக்குநராக செயல்பட்டவர். நாஞ்சில் பால் பதனிடும் நிலையத்தில் மைய அலுவலக கட்டிடம் கட்டி பொருட்கள் வைப்பு கிடங்கு அமைத்து ஐஸ்கிரீம் பிளான்ட் உற்பத்தி விரிவாக்கம், பவுடர் பிளான்ட் ஆகியவை உருவாக்க திட்டமிட்டு செயல்பட்டவர். ராதாபுரம், நாசரேத், அகரக்கட்டு, கோவில்பட்டி ஆகிய இடங்களில் குளிரூட்டும் நிலையங்கள் புதிதாக அமைத்தும், நாங்குநேரி, தேவர்குளம் ஆகிய இடங்களில் குளிரூட்டும் நிலையங்கள் உற்பத்தி விரிவாக்கம் செய்தும் நாஞ்சில் பால் பதனிடும் நிலையம் உயர வழிகாட்டியவர். அள்ள அள்ள குறையா அட்சக பாத்திரமான கல்வியை, அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் சாவியாகிய கல்வியை, அறியாமை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்காகிய கல்வியை எல்லோரும் பெற்று தரணியில் தலை தோங்கிட 2013 வழுதனம்பள்ளம் நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளி தொடங்கி தாளாளராகவும், 2014 சித்திரங்கோட்டில் ட்ரினிட்டி CBSE பள்ளி தொடங்கி தாளாளராகவும் சிறப்பாக செயல்பட்ட கல்வியாளர் இவரே. இந்த பணிகளின் மத்தியில் முளகுமூடு கிளைப்பங்காகிய விலவூரில் 3 ஆண்டுகள், காஞ்சிரக்கோடு பங்கின் கிளைப்பங்காகிய மஞ்சாடியில் 3 ஆண்டுகள் பங்கு பணியாளருக்கு துணையாக செயல்பட்டு மஞ்சாடி புதிய பங்காக மலர வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் பங்கு தந்தை இல்லம் கட்ட உறுதுணையாக இருந்து செயல்பட்டவர். சிக்கலானாலும் சிக்னலானாலும் பொறுமை காத்தோர் தடம் புரண்டதில்லை என்பதை தனதாக்கி எச்சூழலையும் பொறுமையுடன் கையாளும் தன்மை கொண்டு செயல்படும் சிறந்த உள்ளம் எமது அருள்பணி மரிய ராஜேந்திரன் அவர்கள். ஜூன் 15, 2015 முதல் மே 16, 2016 வரை வேங்கோடு புனித சவேரியார் ஆலயத்தின் பங்கு அருள்பணியாளராக செயல்பட்டு கலையரங்கம், பயிற்சி அரங்கம், தபால் நிலையம், வங்கி தொடங்குவதற்கான ஒருங்கிணைந்த கட்டிடம் கட்டி திறந்து வைக்கப்படவும், பங்கில் குடும்ப கையேடு உருவாக்கப்படவும் செயல்பட்ட செயல்வீரர். இதயத்தை திடப்படுத்தி இமயத்தை நோக்கி நடந்தால் அந்த இமயமே இடம்பெயரும் என்பதற்கிணங்க பணியில் தெளிவு கொண்டு செயல்படும் நல்லுள்ளம். மே 17, 2016 முதல் மே 28, 2019 வரை வாவரை புனித கார்மல்மலை அன்னை ஆலய பங்கு பணியாளராகவும் செயல்பட்டு வாவரை புனித பிரான்சிஸ் மேல்நிலை பள்ளி தாளாளராகவும் செயல்பட்டவர். சமூக கூடம் அமைக்க 45 சென்ட் நிலம் வாங்கவும், பழைய பள்ளி கட்டடம் இடிக்கப்பட்டு புதிய பள்ளி கட்டிடம் கட்டவும் வழிகாட்டியவர். வாவரை பங்கின் கிளைப்பங்காகிய குழிவிளையில் புதிய ஆலயம் ஓராண்டில் கட்டி எழுப்பப்பட்டு அதன் அருகில் 25 சென்ட் நிலமும் வாங்க செயல்பட்டவர். மார்ச் 15, 2019 முதல் இந்நாள் வரை புலியூர்குறிச்சி புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் மற்றும் நம் மண்ணின் மறைசாட்சி புனித தேவசகாயம் திருத்தலத்தின் அதிபராகவும் முளகுமூடு மறைவட்ட முதன்மை பணியாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். திருத்தல ஆலய பீடம் புதிதாக கட்டப்பட்டு ஆலய உட்பகுதி புதுப்பிக்கப்படவும், புனித தேவசகாயம் முட்டடித்த பாறை புனரமைக்கப்படவும், புனித வியாகுலன்னை திருவுருவம் நிறுவப்படவும் வழிகாட்டியதோடு புனித தேவசகாயத்தின் வாழ்க்கை வரலாறு காட்சிப்படுத்தும் பணிகளையும் நடைபெற வழிகாட்டியவர். மக்களில் மழையாகி சேவைகள் பல புரிந்து தன்னலம் கருதா தலைமகனாய் இறை தோட்டத்தில் இன்முக ஞான மலராய் இறையன்பில் தன்னை கரைத்து கல்வி பணியில் தன்னை இணைத்து குழித்துறை மறைமாவட்ட கூட்டாண்மை பள்ளிகளில் பயிலும் மாணவ செல்வங்கள் உச்சத்தை அடைய சிகரத்தை நோக்கி பயணிக்க வழிகாட்டும் அனைத்து பள்ளிகளின் கூட்டாண்மை மேலாளராகவும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் எம் மாத்திரவளை பங்கின் ஞான முன்னோடி அருள்பணி சா. மரிய ராஜேந்திரன் அவர்களை வாழ்த்துகின்றோம். 8 ஆண்டுகள் நாஞ்சில் கத்தோலிக்க கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துணை பேராசிரியராகவும் ஆராய்ச்சி துறை மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் செயல்பட்டவர். ஓசையின் ஒழுங்கான வடிவம் இசை. எத்தகைய துன்பத்தையும் விசை கொண்டு வெளியேற்றி காக்கும் நல்லுரை இந்த இசை. இசை கேட்டால் புவி அசைந்தாடும், வசை பாடுபவன் வன்மங்கள் பறந்தோடும், இவ்வுலகம் யாவையும் ஏக்கும் இறைவனையே மயக்க வைக்கும் மந்திர கோல்தான் இந்த இசை என்பதை புரிந்து உறவுக்காக உறவின் ஒளி, உறவாலயம், உறவலைகள், உறவோவியம், உறவின் உயிரே, உறவின் உதயம், உறவென்னும் நதியிலே, உறவில் மகிழ என்னும் பல ஒளி நாடாக்கள் இவரது இறை வேண்டலின் வெளிப்பாடாகும். துப்பாக்கி ஒரு முறைதான் வெடிக்கும், ஆனால் புத்தகங்கள் அடிக்கடி வெடிக்கும் துப்பாக்கி களைகள். ஆகவே யாவரும் வாசிப்பை நேசிப்பு கரமாக்கி வாழ்வை வாசமாக்கி வாழ்வாக்கிட வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனைகளோடு மண்ணில் யாவரும் மனிதனாய் வாழ்ந்திட, வாசிப்பு வாழ்வின் சுவாசிப்பு என்பதை புரிந்திட கழுமர காயங்கள், அன்பின் விழி, கல்வாரி சுவடுகள், உமன் எம்பவர்மெண்ட் மெஷர்மெண்ட், புல ஆய்வு கட்டுரைகள் என பல புத்தகங்கள் எழுதி சிறப்பு சேர்த்துள்ளார்கள். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவொழியே குறைபடாது, கள்ளத்தார் எவராலும் களவாட முடியாது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருளிருக்க உலகெங்கும் பொருள் தேடி உபழ்வதென்ன என்பதை நன்கு புரிந்து இளங்கலை பட்டதாரி பிரிவில் தத்துவ இயல் பிலாசபி, இறையியல் தியாலஜி, பால் தொழில்நுட்பம் டைரி டெக்னாலஜி, முதுகலை பட்டதாரி பிரிவில் ஆங்கிலம் இங்கிலீஷ், சுற்றுலா மற்றும் பயண ஆய்வுகள் டூரிசம் அண்ட் டிராவல் ஸ்டடீஸ், பொது நிர்வாகம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், உளவியல் சைக்காலஜி, முதுநிலை வணிக நிர்வாகம் மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், சமூக பணியில் master, master of social work, தத்துவத்தில் மாஸ்டர், மாஸ்டர் ஆஃப் பிலாசபி, சமூக பணியில் முனைவர், டாக்டர் ஆஃப் பிலாசபி ஆகிய பல்வேறு பட்டங்களை பெற்று குமரியில் சிறந்த மாத்திர விலையில் இத்தனை பட்டங்கள் பெற்று உலாவரும் சிறந்த உள்ளத்தை நினைத்து பெருமிதம் அடைகின்றோம், மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நான் அருட்பணியாளராக அருட்பொழிவு செய்யப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு.
வெள்ளி விழா கொண்டாடுகின்ற இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே நான் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இதயம் நிறைந்த வணக்கங்களை, வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். என்னுடைய பணிகள்ல சிறப்பாக அமைவதற்கு துணை செய்தவர்கள் மேனாள் நினைவில் வாழுகின்ற ஆயர் லியோன் தர்மராஜ், அதைத் தொடர்ந்து ஆயர் பீட்டர் ரமிஜியூஸ் அவர்களை நான் சிறப்பான விதத்திலே நான் பாராட்ட முடியும். என்ன நம்பினார், நிறைய பொறுப்புகளை தந்தார். அவர் தந்த பொறுப்புகளை திறம்பட என்னால செய்யறதுக்கான ஒரு உடனிருப்பை, ஒரு ஒத்துழைப்பை, ஊக்கப்படுத்துதலை அவர் ரொம்பவே தந்தார். எனவே நான் என்றுமே உள்ளவரை அவருடைய ஆயர் பீட்டர் ரமிஜியூஸ் அவர்களை நன்றியோடு எண்ணி பார்க்கின்றேன். அவர் என் மீது வைத்திருந்த நம்பிக்கை மிக பெரிது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்பவே நானும் மிக நேர்த்தியாக, உண்மையாக ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பணியாளனாக இருந்து பணி செய்ததுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல மேதகு ஆயர் ஜெரோம்தாஸ் அவர்களும் நிறைய பொறுப்புகளை தந்தாங்க. உண்மையில நம்பிக்கையோடு என்ன வச்சிருந்தாங்க. நானும் அவருக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவனாக இருந்து பணி செய்தேன். அதே மாதிரி இப்பொழுது புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற மேதகு ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள், அவருடைய அந்த ஆயர் திருநிலைப்பாட்டு அந்த விழாவிலையும் சரி, அதை தொடர்ந்து பணிகள்லையும் ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்றவங்க. அவங்களுடைய அந்த ஆதரவும் ஒத்துழைப்பும் நிச்சயமாக என்னுடைய இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளிலே என்னுடைய பணிக்கு ஒரு புதிய நம்பிக்கையை, புதிய உத்வேகத்தை தரும் என்ற நல்ல நம்பிக்கை இருக்கிறது. எனவே இந்த நல்ல நேரத்துல என்னோடு இணைந்து பணியாற்றியவர்கள் இன்னும் சிறப்பாக பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தாளாளராக இருக்கும்போது உடனிருந்து பணியாற்றிய தலைமை ஆசிரியர்கள், அதே போல கல்லூரிகள்ல நான் பணியாற்றும் போது இருந்த கல்லூரி முதல்வர்கள், பள்ளிக்கூடத்தினுடைய CBSE பள்ளிகளினுடைய அந்த முதல்வர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆதரவாக உடனிருந்து நிறைய எனக்கு பலத்தை தந்திருக்கிறாங்க. அதே போல் நல்ல ஆதரவாளர்கள், நல்ல நல்ல தொழில் நுட்பத்துல தேர்ச்சி பெற்றவர்கள், பாண்டித்துவம் பெற்றவர்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கூடங்களை நிறுவுவதற்கு, கல்லூரியை நிறுவுவதற்கு ரொம்ப எனக்கு ஒத்துழைப்பை தந்திருக்கிறாங்க, உடன் பயணித்திருக்கிறாங்க. அதுல நான் மிகச் சிறப்பாகவே டாக்டர் VMA Surendra Nanjil கல்லூரியினுடைய முதல் முதல்வராக இருந்தாங்க அவங்கள, அதே போல டாக்டர் ஜான் ஜோதி பிரகாஷ், அவங்களையெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. கல்லூரி தொடங்கி 4 ஆண்டுகளிலேயே நேக்குக்கு அப்ளை பண்ணி 5 ஆண்டுகளில் நேக்கு பெற்ற, நேக்கினுடைய வரலாற்றிலேயே ஒரே கல்லூரி நாஞ்சில் கல்லூரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 4 ஆண்டுகளில் அந்த நேக்கை பெற்று அந்த சிறப்பிடத்தை பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய பணி வாழ்க்கையில இந்த அளவுக்கு நான் ஒரு வெற்றிகரமாக பணி செய்யறதுக்கு புனித ஆரோகண அன்னையினுடைய அருட்துணை, அவங்களுடைய பரிந்து பேசுதல் என்னோடு இருந்திருக்கிறதுங்கிறத நான் உண்மையிலே முழுக்க முழுக்க நம்புறேன். என்னுடைய பணி வாழ்க்கையில கடவுளினுடைய துணை என்னோடு இருந்திருக்கிறது. ஒரு தகுதி இல்லாத என்னை தெரிந்தெடுத்து மிக அருமையாக இந்த பணிகளை எல்லாம் ஆற்றுறது கடவுள் என்னை ஒரு நல்ல கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார். அதனால தான் நான் குறிப்பிட்டதுக்கு முன்னால் ஒரு பாடல் எழுதினேன், என்னை உமது கருவியாய் மாற்றிடு தேவா, உமது ஆவி ஆற்றலோடு நடத்திடு தேவா அப்படின்னு ஒரு பாடல். இப்பொழுது நான் என்னுடைய 25 ஆண்டு நிறைவில் எனக்கு மிக பிடித்தமாக ஒரு பாடல், அதாவது பேச தெரியாத ஒன்றும் அறியாத பேதை என்னை உன்னுடைய பணிக்காய் அழைத்து எனக்கு இப்படி இறைவார்த்தை என்கிற ஒளியை ஏற்றி என்னை வழிநடத்துகிற அந்த இறைவனுடைய கொடையை நினைந்து ஒரு நன்றி செலுத்துற மாதிரி ஒரு பாடல் கூட அமைத்திருக்கிறேன். இந்த மாதிரி கடவுளுடைய துணை, அவருடைய அருட்கரம், அவருடைய உடனிருப்பு எனக்கு நிறைய ஒரு நிலைகளில் நான் முன்னுக்கு வர்றதுக்கு துணை செய்திருக்கு. அதே மாதிரி நான் பணிகள் செய்துட்டு இருக்கின்ற வேளையிலேயே நான் நிறைய படிக்கிறது கூட கடவுள் துணை செய்திருக்கிறாரு. அதில் 2 தடவை முதுகலை பட்டத்தில் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்க், அதாவது கோல்டு மெடலிஸ்ட் ஆட்டு வர்றது கடவுள் துணை செய்தார். இனி பணி புரியக்கூடிய காலத்திலேயே நான் டாக்டரேட் முடிக்கிறது கூட கடவுள் துணை செய்தார். முடிச்சு ஒரு துணை பேராசிரியராக இருந்து மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆராய்ச்சித்துறை மாணவர்களுக்கு வழிகாட்டியாக கூட இருக்கிறது கடவுள் நல்ல ஒரு வாய்ப்பினை தந்திருக்கிறார். இந்த மாதிரி கடவுள் எந்த நிலையிலையுமே ஒரு குறை வைக்காமல் கண்ணின் கருவிழி போல என்னை பாதுகாத்து தன்னுடைய சிறகு நிழலிலே அரவணைத்து தன்னுடைய பணிகளை திறம்பட செய்றதுக்கு ஆண்டவருடைய வல்லமை உடனிருப்பு எனக்கு துணை செய்திருக்கிறது. அதுலேயும் இந்த குருத்துவ அருட்பொழிவினுடைய வெள்ளி விழா இந்த நிகழ்விலே இந்த நேரத்தில் நான் இந்த நம்முடைய மண்ணின் மறைசாட்சி புனித தேவசகாயம் தடம் பதித்த முட்டெடுத்து தண்ணீரை சுரக்க செய்த இந்த புலியூர்குறிச்சி மண்ணில் நான் இந்த திருத்தலத்தினுடைய அதிபராக இருக்கிறதுக்கும் கடவுள் நல்ல ஒரு வாய்ப்பினை தந்திருக்கிறார். இந்த மறைவட்டத்திலேயே ஒரு முதன்மை பணியாளராட்டம் இருக்கிறது கடவுள் எனக்கு இந்த வாய்ப்பினை தந்து இந்த நேரத்தில் இந்த குருத்துவ அருட்பொழிவு வெள்ளி விழா கொண்டாடுறது உண்மையில எனக்கு இந்த உயிர் உள்ளளவும் மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சிகரமான நினைவு. இந்த நேரத்தில் நான் இந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த வெள்ளி விழாவை கொண்டாடுறதுக்கு ரொம்ப துணை செய்யக்கூடிய பங்கு அருட்பணியாளர் பிரபு அவங்க, இன்னும் பங்கு வைப்பு பணி பேரவை, பங்கில் உள்ள எல்லா இறை மக்கள், இன்னும் சிறப்பாக என்னுடைய அண்ணன் மரிய ஜேசுராஜன் குடும்பத்தார் அப்படி ரொம்ப ஒரு தன்னலம் பாராது ரொம்ப என்னுடைய பணிகளில் உடனிருந்து எல்லாத்திலையும் மகிழ்ச்சி காண்றவங்க. இந்த வெள்ளி விழாவையும் சிறப்புற அமைக்கணும்னு கடினமாக உழைத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் இன்னும் இந்த குழித்துறை மறை மாவட்டத்தில் உள்ள எல்லாரையுமே நான் நன்றியோடு எண்ணி பார்க்கிறேன். கடவுள் இன்னும் தொடர்ந்து எனக்கு பணி செய்யறதுக்கான ஆற்றலை, பலத்தை, சக்தியை தரணும். நான் உயிர் உள்ளளவும் இந்த மறை மாவட்டத்திலே இதுபோல இன்னும் இதை விட இன்னும் கூடுதலாகவே என்னால் இயன்ற பணிகளை செய்யறதான் நான் என்னுடைய இந்த வெள்ளி விழாவினுடைய ஒரு அழைத்தலாக நான் பார்க்கிறேன். கடவுள் துணை செய்யறதுக்காக எல்லாருமே எனக்காக ஜெபிக்கணும். நானும் உங்கள் ஒவ்வொருத்தருக்காகவும் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய துணை உடனிருப்பு என்னோடும் நம் அனைவரோடும் இருந்து என்றும் வழிநடத்த தொடர்ந்து எனக்காக நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு முறை இந்த குருத்துவ அருட்பொழிவினுடைய வெள்ளி விழா நாளிலே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த இதயம் நிறைந்த வணக்கங்களை, வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி.
இறைவனுடைய பணி மேலும் சிறக்க அன்பு அருள்பணியாளர் ச. ராஜேந்திரன் அவர்களுக்காக இறைவேண்டுதல் செய்கின்றோம். அனைவரையும் இத்திருநிகழ்விற்கு அன்போடு வரவேற்கின்றோம். பங்கு அருட்பணி பேரவை, பங்கு அருள்பணியாளர்கள், இறைமக்கள், மாத்திரவிளை ஆரோபனை அன்னை இறை சமூகம். நன்றி.